ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அன்றைக்கி நான் மார்க்கெட் போயிருந்தேன். சரி, வெங்காயத்தாள் விற்றுச்சி. அவங்க என்ன பண்ணாங்க, வாங்கிக்கிங்க உடம்புக்கு நல்லது, சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னாங்க. சரி, எனக்கு சமைக்க தெரியாது, அவங்கள்ட்ட கேட்டேன். அவங்க சொன்னாங்க, பைத்தம்பருப்பு வெங்காயத்தாக்கெல்லாம் போட்டு நம்ம நார்மலாக எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சோண்டு வெங்காயத்தாள் அது வாங்கிட்டு வந்தேன். வெங்காயத்தாள் வாங்கி நல்லா கழுவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது கூட வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதை நம்ம தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சட்டி வச்சு கொஞ்சமாக கடுகும் சின்ன ஜீரகமும் போட்டு அதை கொஞ்சம் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறதையும் அது இதோட சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா நல்லா கிளறி விட்டுப்போம். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம ஏற்கனவே வந்து வெங்காயத்தாளையும் பைத்தம்பருப்பையும் வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அது கூட நம்ம இப்போ வந்துட்டு மஞ்சத்தூள் காரத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். தாளித்ததையும் அதோட சேர்த்துருவோம். விற்றுட்டு நல்லா கலரி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் பிரஞ்சனை வச்சு அரைச்சி ஊற்றினா நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி வெங்காயத்தாள் கிடச்சிச்சின்னா வாங்கிட்டு வந்து சமைங்க. உடம்புக்கு நல்லதாக, ரத்தம் அதிகமாக சுத்தம் பண்ணுமா. தெரியாமன்றதுனால ஏதோ வச்சேன், ஆனால் அன்றைக்கி நல்லா தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அதுக்கப்புறம் வெங்காயத்தாள் கூட்டுக்கு வந்துட்டு நாங்கள் இப்போ நெத்திலி மீன் வாங்கி அதை சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் நெத்திலி மீனுக்கு கூட கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், காரத்தூள், அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை மசாலா அதெல்லாம் சேர்த்துட்டோம். அதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு கொஞ்சம் கூடவே சேர்த்துட்டோம், கம்மியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம். உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நிறைய மீன் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம். இதுக்கப்புறம் கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக சேர்த்தாச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பத்தாது அப்படின்னா நான் கொஞ்சம் கூடயே சேர்த்துக்கிட்டேன் கார்ன்ஃப்ளவர் மாவு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அது நம்ம எல்லாத்தையும் கிளறி எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாத்தையும் கிளறிட்டு இப்போ நம்ம கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கணும். கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு, தங்கச்சி தான் கிளறினாங்க, அது கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சு. அதனால் கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துட்டோம். கிளறி எடுத்துகிட்டு கொஞ்சமாக கேசரி பவுட்ரு கொஞ்சமாக இருந்துச்சு, அதையும் சேர்த்து எடுத்துப்போம். ஏன்னா இது வந்துட்டு இப்படியே போட்டு பொரிச்சா சரியாக வராது. அதனால் என்ன பண்ணிக்கிட்டோம், கொஞ்சமாக கேசரி பவுட்ரு சேர்த்துக்கிட்டோம். இப்போது நல்லா மீனை போட்டு நல்லா பெசரி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நல்லா மீனை நல்லா பெசரி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா மீனை பெசரி எடுத்து வச்சு கொஞ்சமாக கேசரி பவுடரும் சேர்த்தாச்சு. சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு பொரிக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மீனை அதை உள்ளுக்கு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்துடும். தங்கச்சி தான் பொரிச்சிட்ருக்காங்க. எல்லா மீனையும் பொரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த வெங்காயத்தாள் குழம்புக்கு இந்த வந்துட்டு நெத்திலி மீன் பொரியல் சூப்பராக இருந்துச்சு. Okay friends, bye.